Hi, I am ROCKY Rocky. நாம் பல்வேறு வகையான தியான முறைகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தியானம் அந்தர தியானம். இந்த அந்தர தியானம் அப்படின்றது தியான வகைகள்லேயே ரொம்ப பழமையான ஒரு தியான முறை. சிவன் பார்வதி தேவிக்கு சொன்ன தந்திர சாஸ்திரங்களில் இதுதான் ரொம்ப முக்கியமானது. இது வந்து தியான முறைகளோட ஒரு கலை களஞ்சியம் அப்படின்னே சொல்லலாம். இந்த அந்தர தியானம் அப்படின்றதுல நம்மளுடைய கண்கள் தான் முக்கியமான பங்கு வகிக்க போகுது. இந்த கண்கள் வந்து நமக்கு திறந்திருக்கும் போது வெளி உலகத்தில் இருக்கிற செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கிற ஒற்றனா நமக்கு செயல்படும். இதே இந்த ரெண்டு கண்களும் நமக்கு மூடிட்டு இருக்கும்போது நமக்கு உள்ளார செயல்படுகிற ஒரு அக உலகம் இருக்கு இல்லையா, அந்த அக உலகத்தை நமக்கு காட்டுகிற காட்சி பொருளாக, காட்சி திரையாக நமக்கு இந்த கண்கள் செயல்படும். இதுக்கு ஒன்றுமே இல்லை, நம்மளுடைய இமைகளை வந்து மூடி நம்மளுடைய கண் கருவிழிகள் அசையாமல் பார்த்துக்கணும். அதுதான் இந்த தியான முறைகளில் பிரதானமான ஒன்று. ஆனால் நம்ம கண்களை மூடி இருக்கும்போது நம்மளுடைய கருவிழி வந்து எப்போவுமே அசையும், அசைகிறதுக்கு ட்ரை பண்ணும். அது அசையாமல் இருக்கிறதுக்கு ஒரு யுக்தி இருக்குது. இந்த தியான முறைகளில் சொல்லப்படுற ஒரு முக்கியமான யுக்தி என்னன்னா, நம்ம வந்து இமைகளை மூடிக்கிட்டு நம்ம கண்களோட ரெண்டு கருவிலையும் கருங்கல் மாதிரி நினச்சிக்கணும். கற்களை வந்து உருவகப்படுத்திக்கணும். ஒரு சிவலிங்கத்துக்கு மேலே சிவலிங்கத்தோட மேல் பகுதி இருக்கு இல்லையா, அந்த மேல் பகுதி வந்து எப்படி வந்து இருக்குதோ அதே மாதிரி அந்த பொட்டு மாதிரி நம்மளுடைய கருவிழியை கருங்கல்லாக நினச்சிக்கிறோம். கருங்கல்லாம் நீங்கள் நினைக்க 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 நம்மளுடைய கருவிழி வந்து அசையவே அசையாது, கண்கள் வந்து ஸ்டேபிளாக நிற்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து இந்த தியானத்தில், இந்த அந்தர தியானத்தில் இதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய கண்கள் கருவிழி வந்து அசையவே கூடாது. இமைகள் மூடிட்டு இருக்கணும், நம்மளுடைய கண்ணோட கருவிழி வந்து அப்படியே அசையாமல் இருக்கணும். அதுக்கு நீங்கள் இந்த கருவிழியை கற்கள் போல் ஒரு பல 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 பலன்னு இருக்கிற கருங்கல் மாதிரி நீங்கள் உருவகப்படுத்திக்க போகிறீங்க. இப்போது இந்த அந்தர தியானத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். முதல்ல மார்னிங் எழுந்துக்கோங்க. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கணும். இல்லைன்னா ஈவினிங், ஒரு வேளை ஈவினிங் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதுவும் பெட்டர் தான். உங்களுக்கு எந்த நேரம் உகந்த நேரமாக இருக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. முதல்ல உங்களுடைய விரிப்பை எடுத்துக்கோங்க. தியானத்துக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகணுமோ அந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. நீங்கள் வந்து வயிறு வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் வயிறு கால் வயிறு தான் சாப்பாடு இருக்கணும். இல்லைன்னா சாப்பிட்டு ஒரு 4 மணி நேரம் கழித்து தான் இந்த தியானத்தை செய்யணும். வயிறு ஃபுல்லாக இருக்கும்போது நீங்கள் இந்த தியானத்தை செய்யக்கூடாது. சரி, நீங்கள் உங்கள் விரிப்பை எடுத்துட்டீங்க. அதில் அமர்ந்து உங்களுடைய கால்களை பத்மாசனத்தில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய கைகளை சின்முத்திரையை பிடிச்சிக்கோங்க. சின்முத்திரையை பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. சின்முத்திரையை பிடிச்சிக்கோங்க. சின்முத்திரையை பிடிச்சிக்கிட்டு உங்களுடைய முதுகு தண்டை நேராக வச்சுக்கிட்டு அதுக்கு நேராக அதுக்கு தகுந்த மாதிரியான உங்கள் கழுத்தை வந்து நேராக வச்சுக்கிட்டு கண்களை அப்படியே மெதுவாக மூடுங்க. மெதுவாக மூடி உங்களுடைய கண்ணோட கருவிழி ரெண்டையும் நீங்கள் கற்களாக நினச்சிக்க போகிறீங்க. அந்த கருவிழி வந்து ரெண்டும் அசையக்கூடாது. ஏன்னா நீங்கள் வழக்கமான தியானங்களில் கண்களை மூடி உங்கள் புருவ மத்தியை நீங்கள் பார்ப்பீங்க, உங்கள் கண்களால் பார்ப்பீங்க. ஆனால் இந்த தியான முறையில் நம்ம உள்ளார பார்க்க போகிறோம். உங்கள் புருவ மத்தியை கூட நீங்கள் பார்க்க போகிறதில்ல. புருவ மத்தியை பார்க்குறது கூட வெளியில் பார்க்குற மாதிரியான ஒரு தியான முறையாக ஆகிடும். கண்களை திறந்தாலும் புற உலக பார்க்குற மாதிரியான ஒரு சூழல் உருவாயிரும். நீங்கள் கண்களை மூடிக்கிறீங்க. இந்த கண்களை மூடி இந்த கருவிழியால் உங்கள் புருவ மத்தியை கூட நீங்கள் பார்க்கக்கூடாது. அதனால தான் நாம் இந்த கருவிழியை நம்ம ஒரு கருங்கல்ல நினச்சிக்கிறோம். ஏன்னா அது அப்படி வந்து சாதாரணமாக இருந்தால் நீங்கள் புருவ மத்தி மேலே கவனம் போயிடும். அதனால நாம் இந்த கருவிழியை கருங்கல்ல நினச்சிக்கிறோம். சிவலிங்கத்தோட மேல்பாகம் இருக்கு இல்லையா, அந்த மேல்பாகமாக இந்த கண்ணோட கருவிழியை ரெண்டு கருவிழியை நீங்கள் நினச்சிக்கோங்க. அப்படி நினைக்கும் போது உங்களுடைய அந்த கண்ணு வந்து புறமாக செயல்படாது, அகமாக செயல்பட ஆரம்பிக்கும். நீங்கள் அப்படியே நினச்சிக்கிறீங்க, அப்படியே ஸ்டேபிளாக அந்த கல்லை நினச்சிக்கிட்டு அப்படியே ஸ்டேபிளாக அதிலே அப்படியே இருக்கிறீங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான காரியம். ஆனால் இதை வந்து ஒரு சில நிமிடங்கள் வந்து இது மாதிரியான கருங்கல்லாம் நினச்சிட்டு இருக்கணும் அப்படின்னாலே நீங்கள் வந்து பல நாட்கள் வந்து பயிற்சி பண்ணுற ஒரு சூழல் இருக்கும். அவ்வளோ கஷ்டமானது. ஆனால் இதுக்கு ரொம்ப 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 ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தியானம், ரொம்ப பலன் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் முத முதல்ல உள்ளார உங்களுக்குள்ளார பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. உங்களுக்குள்ளார நீங்கள் முத முதல்ல பார்க்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஏற்படுற அந்த பிரமிப்பும் அந்த வியப்பும் உங்களுக்கு கொடுக்க உங்களிருந்து உருவாகிற அந்த ஆற்றலும் அதை பார்த்து நீங்களே பிரமிச்சு போயிடுவீங்க. அப்படியாப்பட்ட ஒரு தியான முறை தான் இந்த அந்தர தியானம். இதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிற மாதிரி அப்படியே செய்யுங்க. இப்போ கண்களை மூடிக்கணுங்க. நம்ம கண்களை மூடிக்கின்னு கருவிழியை கல்லாக நினச்சிக்கணும். அப்போ கருவிழியை கல்லாக நினைக்கும் போது இது புற உலகுக்கு போகல, இந்த கருவிழி நம்ம பார்வை புற உலகத்துக்கு போகல. இப்போ நாம் அகமாக திரும்ப போகிறோம், உள்ளார நமக்குள்ளார திரும்ப போகிறோம். இந்த உடம்பு இருக்கு இல்லையா, இந்த உடம்பை ஒரு பை மாதிரி நினச்சிக்கோங்க, இல்லை ஒரு ரூம்பு மாதிரி நினச்சிக்கோங்க, இல்லை ஒரு ஏதாவது ஒரு பொட்டி மாதிரி நினச்சிக்கோங்க. இந்த உடம்பு அப்படின்னு ஒரு பெட்டிக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் இருந்துட்டு அந்த பெட்டியை பார்க்குறீங்க, அதாவது உங்கள் உடம்பை நீங்கள் பார்க்குறீங்க. உங்கள் உடம்புக்குள்ளே இருந்து உங்கள் உடம்பை வந்து உள் வழியாக பார்க்குறீங்க. நம்ம புற வழியாக இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். நம்ம கை, கால், செஸ்ட்டு, இது மாதிரி பார்த்துருப்போம். இப்போ வந்து நமக்கு உள்ளார இருந்துக்கிட்டு நாம் நம்ம உடலை பார்க்குறோம். முதல்ல நீங்கள் ஒவ்வொரு உறுப்பாக பார்க்க ஆரம்பிக்கணும். முதல்ல நீங்கள் கை விரல்லேருந்து ஆரம்பிக்கணும். கை விரல் நுனியிலிருந்து ஆரம்பிக்கணும். இப்படி நீங்கள் எந்த உறுப்பு நினைக்கிறீங்களோ அந்த உறுப்பு மேலே தான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் இருக்கணும். வேறு உறுப்பு மேலே எதுவும் கவனம் இருக்கக்கூடாது. இப்போ கையோட நுனியை நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த கையோட நுனியை உள்ளார இருந்து பார்த்தா எப்படி இருக்கும்? உள்ளார இருந்து எப்படி இருந்தால் பார்க்க எப்படி இருக்கும்? இப்போ கையை வந்து அதுக்கு மேலே அப்படியே கைக்கு வரீங்க, முட்டிக்கு வரீங்க, அதுக்கு மேலே ஆர்ம்ஸ்க்கு வரீங்க, அதுக்கு மேலே ஷோல்டருக்கு வரீங்க. இப்படி ஒவ்வொரு உறுப்பாக அப்படியே கால் பாதத்திலிருந்து மேலே உச்சந்தலை வரைக்கும் ஒவ்வொரு உறுப்பாக அப்படியே உங்களுக்கு உள்ளாரந்தே கவனிக்கிறீங்க. மன ஓட்ட வழியாக நீங்கள் உங்களுக்கு உள்ளாரந்தே நீங்கள் கவனிக்கிறீங்க. அப்படியே ஒவ்வொரு உறுப்பாக ஒவ்வொரு உறுப்பாக பொறுமையாக ரொம்ப விழிப்புணர்வாக அவசரப்படாமல் நீ எங்கேயும் கவனத்தை சிதற விடாமல் பொறுமையாக பார்க்குறீங்க. உள்ளார நீங்கள் இந்த உடம்பு அப்படின்ற ஒரு பெட்டிக்குள்ளக்கிறீங்க. அந்த பெட்டியை நீங்கள் உள்ளாரிருந்து பார்க்குறீங்க. உள்ளாரிருந்து பார்த்தா எப்படி செயல்படுது அப்படின்னு பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் இப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு உறுப்பாக ஒவ்வொரு உறுப்பாக ஒவ்வொரு உறுப்பாக நீங்கள் பார்க்கும்போது அப்போ உங்களுக்கு என்ன ஒரு ஸ்டேபிளான ஒரு எண்ணம் வந்து இங்கே நிற்கும் அப்படின்னா, நான் உடம்பு அல்ல. ஏன்னா நீங்கள் வந்து உள்ளார இருந்து இந்த உடம்பை பார்க்கும்போது உடம்புன்றது சும்மா ஒரு பெட்டி தானே, ஒரு சும்மா ஒரு பை தானே, இல்லை ஒரு ரூம் தானே, ஒரு அறை தானே. அப்போ உடம்புன்றது நான் இல்லை, நான் உடம்பை விட்டு தனியாக இருக்கிறேன், உடம்புக்கு உள்ளார தனியாக இருக்கிறேன். அப்போ நான் உடம்பு இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு நிலைச்சி நின்றோம். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜாக நம்ம மனதுக்கு போகிறோம். இப்போ நம்ம உடம்பை கடந்துட்டோம். இந்த தியானம் பண்ணி நம்ம உடம்பை கடந்துட்டோம். இப்போ நம்மளுடைய மனசை கவனிக்கிறோம். நம்மளுடைய எண்ணம் இருக்குது இல்லையா, அந்த எண்ணங்களை கவனிக்கிறோம். நம்ம மனசு தான் எண்ணங்களை வந்து உற்பத்தி பண்ணுது. அந்த எண்ணங்களை நீங்கள் கவனிக்க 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 மனசுக்குள்ளார நீங்கள் போகிற முடியும். ஒரு மனசை வந்து ஒரு பப்புள் மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு பப்புள் எப்படி இருக்குமோ அதை வந்து அது மாதிரி உங்கள் மனசை நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அங்கேருந்து எண்ணங்கள் உற்பத்தி ஆகுது. அந்த எண்ணங்களை நீங்கள் அந்த எண்ணத்து மேலே ரொம்ப கான்சியஸாக ரொம்ப விழிப்புணர்வாக நீங்கள் அந்த எண்ணங்களை கவனிக்கும் போது அந்த எண்ணம் எழுற மையத்துக்கு நீங்கள் போய் சேர்ந்துருவீங்க. அதாவது அந்த மனம் அப்படின்ற பபுள்ஸ்க்கு இது இல்லையா, அந்த பபுள் கிட்ட நீங்கள் போயிடுவீங்க. அப்போ பபுள் கிட்ட போயிட்டு அந்த மனசுக்குள்ளே நாம் புகர்றோம். நம்ம அந்த எண்ணத்தின் வழியாக மனசுக்குள்ளே புகுந்து மனம் அப்படின்றத அப்படியே நம்ம பார்க்குறோம். இப்போ உடம்பு அப்படின்றத நம்ம எப்படி நம்ம உள்ளார இருந்து பார்த்தோமோ அதே மாதிரி மனசுக்குள்ளே தூந்து மனசு அப்படின்றத நம்ம என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்படியே பார்த்து எண்ணங்கள் வழியாக கவனித்து கவனித்து மனசுக்குள்ளே புகுந்து மனம் எப்படி செயல்படுது அப்படின்றத அப்படியே பார்க்குறோம். அப்போ நமக்கு என்ன எண்ணம் வந்து ஸ்டேபிளாக வர ஆரம்பிக்கும் அப்படின்னா, நமக்கு நாம் மனமும் அல்ல அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ஸ்டேபிளாக நின்றோம். எப்படின்னா நம்ம உடம்பை தனியாக நின்று உள்ளேருந்து உடம்பை நம்ம தனியாக பார்த்துட்டோம், அது வாட்ச் பண்ண முடியும். இதுதான் உண்மையான ஒரு விஷயமே. இந்த தியானத்தின் மூலமாக இதை தான் நீங்கள் உணர போகிறீங்க. நீங்கள் உடம்பு இல்லை அப்படின்றத நீங்கள் உள்ளாரிருந்து பார்க்கும்போது கவனிச்சிருவீங்க. அதே மாதிரி எண்ணங்கள் வழியாக நீங்கள் மனசுக்கு போகும்போது மனசுக்கு உள்ளார தூந்து நீங்கள் மனசை வந்து வாட்ச் பண்ணி மனசை பார்க்கும்போது நீங்கள் மனதிலிருந்தும் பிரிஞ்சிடுவீங்க. மனசுலேருந்தும் நீங்கள் பிரிஞ்சு மனசை தனியாக உங்களால் பார்க்க முடியும். அப்படி நீங்கள் பார்க்கும்போது நான் மனமும் அல்ல அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களை நீங்களே பார்க்க முடியாதுல்ல. நீங்கள் வெளியே ஒரு பொருளை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அது உங்களை விட்டு தனி தானே. உங்களால் உடம்பையும் தனியாக பார்க்க முடியும், உங்களால் மனசையும் தனியாக பார்க்க முடியும்னா நீங்கள் உடம்பும் இல்லை மனசும் இல்லை அப்படின்ட்டு நீங்கள் முடிவு பண்ணிடலாம். இப்போ தான் ஒரு முக்கியமான கட்டத்துக்கு நம்ம வரோம். இப்போ நம்ம உடம்பும் அல்ல நம்ம மனமும் அல்ல அப்படின்னு நம்ம இதை புரிஞ்சுக்கிட்ட பின்னாடி நம்ம சுயமாக நம்மளுடைய தன்னிச்சையான நாம் யார் அப்படின்றத நம்ம உணர போகிறோம். இந்த தியானத்தை நீங்கள் நாள்பட நாள்பட செய்யும்போது உங்களுக்கு அனுபவம் ஏற்பட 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 உங்களுக்குள்ள ஒரு நிரந்தரமான மாற்றம் ஏற்பட்டுரும். அந்த நிரந்தரமான மாற்றம் எது அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய, அதாவது உங்களுடைய சுயம் இருக்குது இல்லையா, அந்த சுயம் வந்து உங்களுடைய ஆன்மா தான் அப்படின்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா உங்கள் சுயத்தை நீங்கள் உங்களால் பார்க்கவே முடியாது. நீங்கள் உங்களுடைய ஆன்மாவோட நீங்கள் ஐக்கியமாயிருவீங்க. புற உலகத்தை விட்டுட்டு உடம்பு அப்படின்ற ஒரு புற உலக மாயையை விட்டுட்டு மனசு அப்படின்ற ஒரு மாயாஜால வலையிலிருந்து தப்பிச்சு உங்களுடைய சுயத்தோட போய் நீங்கள் சேர்ந்துருவீங்க. இந்த தியானத்தோட ஸ்பெஷலே இதுதான். உங்களுடைய சுயத்தை உணர முடியும், தெளிவாக உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். ஆனால் இந்த தியானத்தை செய்ய ஆரம்பித்த உடனே நீங்கள் ரிசல்ட்டை எதிர்பார்க்கக்கூடாது. ஒரே நாளில் வந்து உங்களுக்கு வந்து உள்ளார அக உலகத்தை பார்க்கணும் அப்படி இல்லை, உங்களுடைய சுயத்தை வந்து உணரணும், இல்லை நான் வந்து உடம்பை கடந்துடணும், நான் வந்து உங்கள் மனசை நம்ம மனசை வந்து கடந்து போயிடணும் அப்படின்னு நீங்கள் ஒரே நாளில் நினைக்கக்கூடாது. ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஆனால் பலன் நிச்சயமான பலன் உண்டு. உறுதியாக நான் சொல்கிறேன், நிச்சயமான பலன் உண்டு. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு தியான முறை இது. உங்களுக்குள்ள உங்களுடைய அகத்தை உங்கள் நீங்கள் பார்க்க முடியும். அப்படியே உங்களுடைய அக உலகத்தை அப்படியே உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த தியானத்தை நம்பிக்கையாக செய்யுங்க. ஆனால் பொறுமையாக இருக்கணும். உடனே ரிசல்ட்டை எதிர்பார்க்கக்கூடாது. அமைதியாக எப்போவும் நார்மலாக நீங்கள் தியானத்தை உட்கார்ற மாதிரி உக்காந்துக்கணும். முதுகு தண்டு நேராக இருக்கணும். கண்களை மூடிக்கிறீங்க. அந்த கண்ணோட கருவிழியை கருங்கல்ல நினச்சிக்கிறீங்க, கல்லாக நினச்சிக்கிறீங்க. அந்த கருவிழி வந்து கல்லாயிடுச்சு, என்னால் வெளியே பார்க்க முடியாது. நான் புருவ மத்தியும் பார்க்கல, நான் திறந்து வந்து இந்த உலகத்தையும் பார்க்கல. நான் இப்போ என்னோட அக உலகத்துக்குள்ளே நான் போக போகிறேன் அப்படின்னு ஒரு தீர்க்கமான ஒரு நம்பிக்கை வச்சு கண்ணு கருவிழி வந்து கல்லாக மாறுது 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 அப்படின்னு எண்ணம் வச்சு அந்த கண்ணு கருவிழியை கருங்கல்லாக அப்படியே உருவகப்படுத்துறீங்க. இப்படி உருவகப்படுத்தும் போது அமைதியாக உட்காந்து உருவகப்படுத்தும் போது உங்களுடைய சுயம் வந்து அப்படியே அப்படியே ரிவேர்ஸ் ஆகும். இப்போ புற உலகத்தை நோக்கி பாயுது இல்லையா உங்களுடைய சுயம், அந்த சுயம் வந்து உங்களுக்கு உள்ளார அப்படியே ரிட்டன் ஆகி அப்படியே போக ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த டைமில் உங்களுடைய உடம்புக்குள்ளார இருந்து உங்களுடைய உடம்போட ஒவ்வொரு உறுப்பையும் நீங்கள் வாட்ச் பண்ணணும். நான் கை விரலை பார்க்குறேன், இப்போ காலை பார்க்குறேன், அப்படியே மேலே தொடையை பார்க்குறேன், அதுக்கப்புறம் என்னுடைய வயிற்றுக்குள்ளார இருந்து பார்க்குறேன், அதுக்கப்புறம் என்னுடைய கழுத்தை பார்க்குறேன், அதுக்கப்புறம் என்னுடைய தலையை பார்க்குறேன் அப்படின்னு ஒவ்வொரு உறுப்பாக உள்ளார இருந்து இந்த பை போன்று இருக்கக்கூடிய இந்த உடலை, இல்லை ஒரு பெட்டி போல் இருக்கக்கூடிய இந்த உடலை உள்ளார இருந்து பார்க்குறீங்க. அப்போ உடலை நீங்கள் இதனால் கடந்து போக முடியும், கடந்துடுறீங்க. அடுத்து ஒரு பப்புள் மாதிரி மனசை வந்து உருவகப்படுத்திக்கிறீங்க. அந்த பப்புள்ஸ்லேருந்து எண்ணங்கள் வந்து வருது. அந்த எண்ணங்களை நீங்கள் கவனிக்கிறீங்க. உங்களுக்கு எண்ணங்கள் வருது இல்லையா, அந்த எண்ணத்தை கவனித்து கவனித்து அந்த பப்புள்ஸுக்குள்ளே போடுறீங்க. இப்போ உங்கள் மனசுக்குள்ளே தூடுறீங்க. தூந்து அதே மாதிரி உங்கள் மனசை பார்க்குறீங்க. ஓ, மனசுன்னா இதுதானா, இங்கிருந்து தான் எண்ணம் வந்து ப்ரொடியூஸ் ஆகுதா அப்படின்னு உங்கள் மனசை பார்த்து நான் மனம் அல்ல அப்படின்ற ஒரு நிரந்தரமான எண்ணத்துக்கு வரீங்க. அப்படி எண்ணத்துக்கு இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் கடந்துட்ட பின்னாடி உங்களுடைய சுயத்துக்கு நீங்கள் சென்றடைய முடியும். நீங்கள் உங்களோட சுயத்தோட சேர முடியும், உங்களுடைய ஆன்மாவை உணர முடியும். ஸோ இந்த தியானத்தை வந்து செய்யுங்க, மறக்காமல் செய்யுங்க, அவசரப்படாமல் பொறுமையாக செய்யுங்க. இதில் முக்கியமானது வந்து உங்களுடைய கண்கள் தான். உங்களுடைய கண்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு கல்லை வந்து உருவகப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் புற உலகத்தை பார்க்குறதுக்கு அது முயற்சி பண்ணும். அந்த முயற்சியை உங்களால் தடுக்க முடியாது. இதுக்கு நிறைய வைராகியம் வேணும். வைராகியம் வச்சா மட்டும்தான் இது முடியும். நீங்கள் வந்து ஒரு சாதாரணமாலாம் இதை செஞ்சிட முடியாது. நீங்கள் தியானத்தில் உக்காந்துட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் ஆளே வேறு மாதிரி இருக்கணும். ஒரு வைராகியத்தோட ரொம்ப பவராக ரொம்ப ஃபயராக இருக்கணும். நாம் இதை வந்து நான் என்னுடைய அக உலகத்தை நான் பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு ஒரு தீர்க்கமான முடிவோடு உட்காந்து அப்படியே கண்ணோட கருவெளியை கல்லாக நினச்சிக்கிட்டு உங்கள் அக உலகத்தை நோக்கி நீங்கள் புறப்பட ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆச்சரியம், பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு கனவுல பார்க்குறீங்களே ஒரு காட்சி, அந்த கனவுல பார்க்கக்கூடிய காட்சி வந்து எப்படி வந்து புதுசு புதுசாக ஆச்சரியமாக உங்களுக்கு இருக்குதோ, எவ்வளோ ஆச்சரியங்களை ஏற்படுத்துது உங்களுடைய கனவுகளை நீங்கள் பார்க்குற அந்த காட்சிகள். அதை வந்து நீங்கள் வந்து நெல்லவே பார்க்க முடியும். தெளிவாக கனவே இல்லாமல் நீங்கள் தூங்கவும் இல்லாமல் அப்படியே உங்கள் கண்களை மூடி நீங்கள் பார்க்க முடியும். அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், அந்த காட்சிகள் எப்படி இருக்கும், உங்களுக்கு எவ்வளோ ஆச்சரியத்தை கொடுக்கும் அப்படின்னு. உங்களுடைய சுயத்தை அப்போ தான் உணர முடியும், உங்களுடைய ஆன்மா அப்போ தான் உணர முடியும். ரொம்ப நம்பிக்கையாக பண்ணுங்கள், நிச்சயமாக ஒரு பலன் உண்டு, நிச்சயம் பலன் கொடுக்கும். நன்றி.